யாரெல்லாம் அவரை விசுவாசி ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களாம் யாரு? பிள்ளைகள் தான் அர்த்தம். எனக்கு பின்னாடி வர்றவன் என்ன விசுவாசிக்கிறவன் அவன்லாம் நான் செஞ்சதோட பதினாறு அடி பாய்வான்றார், எனக்கு மேல இருப்பான்ட்டாரு. இப்போ அடுத்த ஜெனரேஷன் யாருன்னா பேதுரு, யோவான், யாக்கோபு இவங்களாம் வராங்க. இவங்க லெவல் வேற லெவல்ல இருக்குது. கோதுமை மணி தனித்திருந்தால் என்ன ஆகாது, அது சிங்கிளா தான் இருக்கும். ஆனா அது செத்துச்சுன்னா பல ஆயிரமா பெருகும்னாரு. நல்ல வேளை அவங்களுக்கு கதை மட்டும் தான் தெரிஞ்சது, அதனுடைய விளக்கம் புரியல. அதான் பவுல் சொல்றாரு, எல்லாம் தெரிஞ்சிருந்தா கொண்டிருக்கவே மாட்டாங்க. அதனாலதான் இயேசு புரிய வேண்டியவனுக்கு புரிஞ்சா போதுன்னு கதையா சொல்லிட்டு போய் அதே தோட்டத்துல விதைச்ச மாதிரி தோட்டத்துல போய் அவரை சிலுவையில் அறைஞ்சாங்க. அங்கிருந்து உருவானதான் இன்னைக்கு வரைக்கும் யாராலும் தடுக்கவே முடியல. அந்த கோதுமை மணி பலனை கொடுத்து கொண்டே இருக்கிறது. நாளுக்கு நாள் ஜீவன் என்ன ஆகிட்டே இருக்குது, பெருகி கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு நிறைய பேர் ஊழியர்களையும் ஊழியங்களையும் விமர்சிக்கிறாங்க. இப்படி எல்லாம் விமர்சிக்கிறாங்கன்னா, இப்படி செய்யலாமா, இப்படி செய்யலாம்னு பைபிள்ல போட்டிருக்குதா, இப்படி ஊழியம் செய்யலாம்னு பைபிள்ல போட்டிருக்குதா? நான் கேட்கறேன், ஆண்ட்ராய்டு போன் யூஸ் பண்ணலாம்னு போட்டிருக்குதா, கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணலாம்னு போட்டிருக்குதா? எதுக்கு போடுறீங்க அப்போ? அதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்றீங்க? இதெல்லாம் நம்ம பண்ணிக்குவோம். ஆனா ஊழியம்னு வந்துருச்சுன்னா இது தேவனுக்கு பிரியமானதானா, அப்படிதான் ஊழியம் செஞ்சாங்களா ஆதி அப்போஸ்தலர்? நான் சொல்லட்டுமா, இதுவரை எந்த காலத்திலும் செய்திராத ஊழியங்கள் இனி வருகிற நாட்கள்ல வெளிப்படும். இப்போ நம்ம பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறோம், காலேஜுக்கு அனுப்புறோம். அங்க போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஒருத்தர்கிட்ட இருந்து அறிவு இன்னொருத்தருக்கு என்ன ஆகுது, டிரான்ஸ்ஃபர் ஆகுது. டீச்சர் இருக்கிற அறிவை யாருக்கு கொடுக்குறாங்க? கொடுக்குறாங்கல்ல. இப்ப பேச பேச இந்த அறிவு என்ன ஆகிட்டே இருக்குது, ஒரு அன்சீன் ரெல்ம்ல இங்கிருந்து நீங்க எதுவும் போறதை பார்க்க முடியாது. ஆனா இந்த சத்தத்தை கேட்க கேட்க எனக்குள்ள இருந்த அறிவு உங்களுக்குள்ள என்ன ஆயிரும், வந்துடும். இப்படி தேவன் உட்கார்ந்து காட் லைஃப் என்ன பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு சீஷர்களோட பேசி. அதனாலதான் சொல்றாரு, நான் பேசுகிற வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனாயும் லைஃப் டிரான்ஸ்ஃபர் ஆகுதுங்கிறாரு. மாம்சம் ஒன்றுக்கும் உதவாது, ஆவியோ உயிர்ப்பிக்கும். நான் பேசுகிற வார்த்தைகள் எப்படி இருக்குதுன்னா, it is spirit and it brings life அப்படிங்கிறார். நீ உட்காரு, நீ உட்கார்ந்து நான் பேசுறத கேள, நான் பேச பேச உனக்குள்ள ஒரு லைஃப் வருங்கிறார். It brings life, I send life. நான் ஆவியை அனுப்புகிறேன். நான் பேசுகிற வார்த்தைகளை கேட்கிறவனுக்குள்ளே அது ஆவியாயும் ஜீவனாயும் என்டர் ஆகுதுங்கிறார். இந்த பன்னெண்டு பேர் உட்கார்ந்து உட்கார்ந்து இயேசு செய்யறத பார்க்கறான், அவர் பேசுறத கேட்கறான். திடீர்னு ஒரு நாள் என்ன பண்றாரு, இங்க வாங்க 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 எல்லாம் வாங்க லைனா நில்லுங்கிறார். பன்னெண்டு பேர் நிக்கிறாங்க லைனா நின்னா, நான் உங்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்குறேங்கிறார். வேற ஒன்றும் கொடுக்கல, நான் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்குறேன், நீங்கள் போய் தேவனுடைய ராஜ்யம் சமீபமா இருக்கிறது என்று பிரசங்கிங்கள், பிசாசுகளை துரத்துங்கள், வியாதியஸ்தர்களை சுகமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை I I give you authority, go and அவ்வளவுதான் போ. சார் என்ன என்ன சொல்றீங்க? பேசும்போது என்ன ஆகுது, லைஃப் டிரான்ஸ்ஃபர். இவன் போறான், இதுவரை நடக்காதெல்லாம் இப்ப என்ன ஆகுது, நடக்குது. காரணம் என்னன்னா, இவருடைய ஜீவனில் பார்த்ததும் இவரிடத்தில் பெற்றதும் அவனிடத்தில் வேலை செய்கிறதை அவன் பார்க்கிறான். அது நம்ம நம்ம ஊர்லலாம் எப்படின்னா, அப்பா எட்டு அடி பாஞ்சா பிள்ளை எப்படி பாய்வான், பதினாறு அடி பாய்வான். இப்ப இயேசு யாரை பத்தி பேசுறாருன்னா, என்னை விசுவாசிக்கிறவன்கிறார்.
அப்படி என்ன சொல்ல வராருன்றீங்க? யாரெல்லாம் அவரை விசுவாசி ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களாம் யாரு? பிள்ளைகள் தான் அர்த்தம். எனக்கு பின்னாடி வர்றவன் என்ன விசுவாசிக்கிறவன், என் லைஃப்பை வாங்கிட்டு வர்றவன், அவன்லாம் நான் செஞ்சதோட பதினாறு அடி பாய்வான்றார். என்னை பார்த்தே ஆஃப் ஆகுறிய, எனக்கு பின்னாடி வரான் அவன்லாம் என்ன விசுவாசி வரான், என் லைஃப்பை வாங்கிட்டு வரான், எனக்கு மேலே இருப்பான்ட்டாரு. இப்போ அடுத்த ஜெனரேஷன் வராங்க. அடுத்த ஜெனரேஷன் யாருன்னா பேதுரு, யோவான், யாக்கோபு இவங்கெல்லாம் வராங்க. இவங்க லெவல் வேற லெவல்ல இருக்குது. அவங்கெல்லாம் நினைச்சாங்க இயேசு என்ன பண்ணிட்டோம், கொன்னுட்டோம், முடிஞ்சதுன்னு நினைச்சாங்க. ஆனா அவர் அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு போயிரு, கோதுமை மணி தனித்திருந்தால் என்ன ஆகாது, அது சிங்கிளா தான் இருக்கும், ஆனா அது செத்துச்சுன்னா பல ஆயிரமா பெருகும்னாரு. ஒண்ணுமே நல்ல வேளை அவங்களுக்கு கதை மட்டும்தான் தெரிஞ்சது, அதனுடைய விளக்கம் இல்லை. அதான் பவுல் சொல்றாரு, எல்லாம் தெரிஞ்சிருந்தா கொன்றிருக்கவே மாட்டாங்க. ஒரு கோதுமை மணியை போட்டு தள்ளனா பல கோதுமை மணி வரும்னு அவனுக்கு தெரியாம போச்சு. தெரிஞ்சிருந்தா அவன் கொன்றிருக்கவே மாட்டான். அதனாலதான் இயேசு புரிய வேண்டியவனுக்கு புரிஞ்சா போதுன்னு கதையா சொல்லிட்டு போய் அதே தோட்டத்துல விதைச்ச மாதிரி தோட்டத்துல போய் அவரை சிலுவையில் அறைஞ்சாங்க. அங்கிருந்து உருவானதான் இன்னைக்கு வரைக்கும் யாராலும் தடுக்கவே முடியல. அந்த கோதுமை மணி பலனை கொடுத்து கொண்டே இருக்கிறது. It is growing day by day, day by day. நாளுக்கு நாள் ஜீவன் என்ன ஆகிட்டே இருக்குது, பெருகி கொண்டே இருக்கிறது. அந்த ஜீவனை வாங்கினவர்கள் பேதுரு, யாக்கோபு, யோவான். இவங்க லைஃப்லாம் பார்த்தா அன்ஸ்டாப்பபிளா இருக்கிறாங்க. அன்ஸ்டாப்பபிள். எந்த மனுஷனாலும் கட்டுப்படுத்த முடியவில்லை. கூப்பிட்டு வான் பண்ணி பார்க்கறாங்க, முடியல முடியல. பாருங்க, இயேசுவை மரணம் பிடித்து வைக்க முடியலன்னு இருக்குது. அவருக்கு பின்னாடி வந்தவங்களை சிறையே பிடிச்சு வைக்க முடியல. சிறை கதவுகள் அவர்களுக்காக திறக்கிறது, அற்புதங்கள் நடக்கிறது, அதி அதிசயங்கள் நடக்கிறது. சி போக போக என்னென்னமோ கேள்விப்படுறாங்க, அவங்களால நம்பவே முடியல. நடந்து போறாரு, நிழல் போட்டு என்ன ஆகுறான், சுகமாகறான். இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்கணும், பைபிள் படிக்கும்போது இன்னைக்கு யாராவது உங்களை கடந்த காலத்துக்கு கூட்டிட்டு போனா நீங்க திரும்பி போக கூடாது. Expect great things. புதிய காரியங்களை நீங்க என்ன பண்ணணும், எதிர்பார்த்துக்கிட்டு. இன்னைக்கு நிறைய பேர் ஊழியர்களையும் ஊழியங்களையும் விமர்சிக்கிறாங்க. எப்படியெல்லாம் விமர்சிக்கிறாங்கன்னா, இப்படி செய்யலாமா, பைபிள் எங்க போட்டிருக்குது, இப்படி செய்யலாம்னு பைபிள்ல போட்டிருக்குதா, இப்படி ஊழியம் செய்யலாம்னு பைபிள்ல போட்டிருக்குதா? நான் கேட்கறேன், ஆண்ட்ராய்டு ஃபோன் யூஸ் பண்ணலாம்னு போட்டிருக்குதா, கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணலாம்னு போட்டிருக்குதா? எதுக்கு போடுறீங்க அப்போ? அதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்றீங்க? இதெல்லாம் நம்ம பண்ணிக்குவோம். ஆனா ஊழியம்னு வந்துருச்சுன்னா இது தேவனுக்கு பிரியமானதானா, அப்படிதான் ஊழியம் செஞ்சாங்களா ஆதி அப்போஸ்தலர்? நான் சொல்லட்டுமா, இதுவரை எந்த காலத்திலும் செய்திராத ஊழியங்கள் இனி வருகிற நாட்கள்ல வெளிப்படும். நியூ கைண்ட் ஆஃப் மினிஸ்ட்ரிஸ், இதுவரை செய்திராத. இயேசு என்னங்க சொன்னாரு? எனக்கு பின் வருகிறவர்கள் நான் செய்தவைகளை செய்வார்கள், இதிலும். அப்புறம் நீங்க எப்படி பைபிள் இருக்கிறதா செய்யணும்னு சொல்லுவீங்க? நான் சில உதாரணத்தை சொல்றேன். இயேசு செஞ்சதே ஃபுல்லா பைபிள் இல்லை, அது தெரியுமா உங்களுக்கு? யோவான் கடைசியில் முடிக்கும் போது எப்படி முடிக்கிறார்னா, அவர் செய்தெல்லாம் எழுதணும்னு நினைக்கிறோம், புத்தக சுருள் பத்தாது சார், அதனால இம்பார்ட்டன்ட் மாத்திரம் எழுதி வைக்கிறோம்ட்டான். அப்ப இயேசு செய்ததே பைபிள்ல இல்லை. ஆனா இயேசு என்ன சொன்னாரு? நான் செஞ்சதெல்லாம் செய்வாங்க, இதிலும்.
அப்ப இயேசு செஞ்சதே உங்களால பார்க்க முடியலன்னா அப்ப புதுசா தானே செய்வாங்க. இயேசு செஞ்சதெல்லாம் இன்னைக்கு செஞ்சோம்னா வேற லெவலில் அடி வாங்குவோம் நம்ம. ஆமாம்.